Siragadikka Aasai சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேத்தி சுருதியோட அம்மா அப்பா வந்து விஜயாட்ட வந்து பேசினாங்க. விஜயா வந்து மனசு வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. எல்லா சொத்தும் ரவிக்கு தானே, அவன் ஏன் வேலை பார்க்க மாட்டேங்கிறான், அவன் ஏன் அங்கே போய் இருக்கணும், அவன் ஏன் இந்த சொந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால், இதை பற்றி விஜயா வந்து சரி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு ஆகா இவ்வளோ சொத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நேராக இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து ரவிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரவி வந்து அதெல்லாம் முடியாது, என்னடா முடியாது, சுருதி ஒரே பொண்ணு, இதுக்கப்புறம் அவங்க சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே உனக்கு தாண்டா, ஏன்டா வேண்டாம்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரவி அதெல்லாம் வேண்டாம், உங்கள் அம்மா அப்பா கொடுத்துருக்காங்களா அதனால வேண்டாங்கிறேன், அதை எப்படி வேண்டாம் சொல்ல முடியும், வேண்டாம் சொன்னாலும் நாளைக்கு வரதான் செய்யும், நீ ஏன் இப்போ ஏற்றுக்கூடாது, எதுக்காக நீ போய் அங்கே போய் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, சொந்த ஹோட்டல் உனக்கு இருக்குல்ல சொல்கிறாரு. எவ்வளவோ அட்வைஸ் சொன்னாலும் கேட்கறதில்ல. மனோஜ் மாதிரி புத்திசாலியாக இருக்கணும்டா, நீ ஏன் உங்கள் அப்பா அண்ணாமலை மாதிரி முத்து மாதிரி அப்பாவியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறா. உடனே அண்ணா என்ன எனக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ட்ரெயின் ஓட்டுறவரை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஏன் நீ சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டியா, சோத்துக்கு இருந்தியா, உனக்கு சாப்பாடு போட்டு நல்லா தானே உன்னை வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்கிற கேளுடா, கோடி கோடியாக பணம் இருக்குது, எவ்வளவோ சொல்கிறாங்க. ரவி அதுக்கெல்லாம் முடியாதும்மா, நான் வந்து உழைச்சி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றேன், சொந்தமாக ஹோட்டலில் வந்து தொடங்கி ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது உன் சொந்த ஹோட்டல் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. முடியாதுன்னா முடியாதான், எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. விஜயா வந்து மீனாவை பாரு, ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா பூவெலாம் விற்று எப்படி வந்து அவள் வந்து படிக்கலைனாலும் எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கா, எனக்குன்னு வந்து வாச்சிருக்காளே மலேசியாவில் இருக்கேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் வந்துட்டுருக்காள். அவள் இப்போ என்னமோ சொத்தை கொண்டு வரேன் அது பண்ணுறான், இப்போ அவள் என்ன பண்ணுறா அப்படி கேட்குறாரு. இதை கேட்டு மனோஜ் வந்து திருதுன்னு முழிக்கிறாரு. என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. ரோகிணி வந்து நல்லா அவமானப்பட்டாங்கன்னு சொன்னா மீனா ஒசத்தி வந்து பேசி நீ விஜயா நீயா பேசுகிற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஏன்னா மீனா ஒசத்தி வந்து பேசிட்டு ரோகிணியை மட்டம் தட்டி பேசுகிறாங்க. அடேங்கப்பா என்னாச்சு உனக்கு, மீனா ஒசத்தி பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு வந்து சந்தோஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, ரோகிணி என்ன பணம் கொண்டு வரேன், அது கொண்டு வரேன், இது கொண்டு வரேன்னு சொல்லி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ரோகிணி வந்து எந்தவித பதிலும் வந்து சொல்லலை. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது இங்கே வந்து காட்டுறாங்க, எல்லாம் இதை இன்றைக்கி வந்து காட்டுறாங்க. உடனே ரவி வந்து நீ யோசிக்கிறியாங்கிறாரா, என்னாலலாம் யோசிக்க முடியாது, நான் நீத்துவோட இதில் தான் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லோரும் வந்து போயிருக்காங்க. மீனா, ரோகிணி எல்லாரும் போயிருக்காங்க. அப்போ ரோகிணியோட ஹஸ்பண்ட் வந்து உறவுக்காரங்க வந்து உட்காந்துருக்காங்க. அந்த அது கல்யாணி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆமாம் கல்யாணி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே போய் இந்த மீனாட்ட போய் நம்ம கேட்போம் சொல்லி மீனா அங்கே நிற்கிறாங்க. இங்கே கல்யாணி இருந்தாங்களே, கல்யாணி எந்த கல்யாணி அப்படின்னு கேட்குறாங்க. அதே சமயம் ரோகிணி ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. நேராக ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய பழைய ஃப்ரெண்டை வந்து மாற்றிட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு ஃப்ரெண்டு வந்து போட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படி தெரியல. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, மகேஷ்னு அப்படி புதுசாக ஒரு ஃப்ரெண்டு போட்டிருக்காங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு என்னாச்சு அப்படி கேட்குறாங்க. ஆமாம் மீனா கிட்ட போய் கேட்குறாங்க. அவங்க என் ரிலேஷன், அதனால் அவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து மீனாட்ட போய் என்ன கல்யாணி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவன் முழிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு பயமாக இருக்குது, அவகிட்ட போய் ஏதாவது சொல்லிடுவாங்க, நீ நேராக கூட்டிகிட்டு போ சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரோகிணியோட வண்டவாளெல்லாம் ஒவ்வொன்றா வெளில வரும். அது எப்போ வரும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வருமா வராதா அப்படின்னே வந்து தெரியல. வருஷ கணக்காக அந்த சீரியலை இழுத்துட்டு போகிறாங்களே தவிர வருமா வராதேன்னு தெரியல. ஏன்னா ரோகிணியோட விஷயத்தை வந்து வெளியில் கொண்டே வரமாட்டாங்க. கொண்டு வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நடந்து வந்து அதை வீட்டில் வர மன்னிக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் தெரிஞ்சால் கூட வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து விஜயா வந்து சரின்னு ஏற்றுக்கிற மாதிரி தான் கொண்டு வரணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இது வரையும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்ற மாதிரி தான் காட்டுறாங்க, காட்டவே மாட்டுறாங்க. இதுக்கப்புறம் வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகலாம். சிறகடி காசு செல்ல இன்றைக்கி தான் கட்டப்பாங்க. நிறைய சீரியல் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.